மக்களை, இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்துக்கிட்டோன்னா வேளாங்கண்ணிக்கு தான் போக போகிறோம். அதுக்காக வேண்டி நம்ம பஸ் எல்லாம் ரெடி பண்ணி சுத்தமாக வச்சாச்சு. ஏன்னா இது ஃபஸ்ட்டு தடவை எடுக்கிறோம் பஸ்ஸை. முதல் தடவை எடுக்கிறப்பே வேளாங்கண்ணி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மித்த இடத்துகளுக்கு போனோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்றனால ஃபஸ்ட்டு வேளாங்கண்ணி போகலாம். அதுக்கு நீங்கள் மேப் ஓப்பன் பண்ணி இப்போ நான் மார்க் பண்ணுற இடத்துல இருந்து நீங்களும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு அதுலேயே இருக்கிற மேப் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கே மார்க் பண்ணி அங்கே மார்க் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதோட ஜிபிஎஸ் லொக்கேஷன் அதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், அன்னை வேளாங்கண்ணின்ட்டு. இப்போ பார்த்தோன்னா நம்ம அதுக்கு பஸ் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், எடுத்துருவோம். இப்போ நம்ம பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சு மக்களே. இப்போ பார்த்தோன்னா கோயில் அங்கே இருக்குது. இப்போ நம்ம அங்கே போய்கிட்டு இருக்கிறோம். எப்படி போகிறது? இங்கிட்டு இருக்குது வழி. இப்போ என்ன உள்ளே போக முடியல, என்னையா குதிச்சு குதி தான் போகணும் போல மக்களே. நீங்களும் அதே மாதிரி போகிறதா இருந்தால் குதிச்சு குதிச்சு போய் பாருங்கள். ஏன்னா அப்படி போனால் தான் இதில் போக முடியுது. மற்றபடி நடந்து போகிறதோ ஓடுறதோ முடிய மாட்டேங்குது. அதனால் குதிச்சு குதிச்சு போகிறது தான் அப்படிதான் முடியுது.